kanni எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே தோல்வியில் தான் முடியுது. ஏதாவது ஒரு கடினமான விஷயத்துல அதிக உழைப்பை போட்டால் அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் இது நாள் வரைக்கும் கிடைப்பதே இல்லை. உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட சரியான மரியாதை இல்லாத ஒரு நிலையை தான் kanni இது நாள் வரைக்குமே அனுபவிச்சுக்கிட்டு வந்தது. அந்த நிலை இந்த மே மாதத்தோட முடிந்தது. வரக்கூடிய ஜூன் மாதத்துல இருந்து புதிய வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிக்க போறீங்க. மிகப்பெரிய அளவில் மனம் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். மனசுல 1000 பாரங்களை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அத்தனை பாரங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வழி பிறக்க போகுது. அந்த வழியில் நீங்க நடந்து செல்லும் பட்சத்துல அந்த முருகனே உங்களுக்கு துணையாக அனுக்ஷணமும் இருப்பான். மிகப்பெரிய அளவில் நீங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய காலம்தான் இது. ராகுவை போல் கெடுப்பார் இல்லை, கேதுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு ஜோதிடத்துல. அப்பேற்பட்ட ராகு கேது பெயர்ச்சியின் மூலியமாக உங்களின் வாழ்க்கையே புரட்டி போட போகுது. தயவு செய்து எந்த விதமான மனித அச்சுறுத்தலுக்கும் நீங்க பயப்படாதீங்க. நிறைய பேர் நீங்க வாழ்க்கையில வளரவே கூடாது அப்படின்னு உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவர்களால் வாய் சொல்லில் மட்டுமே தான் உங்களை அடிக்க முடியுமே தவிர செயலால் எதுவுமே செய்ய முடியாது. மிகப்பெரிய அளவில் நீங்கள் அவர்கள் முன்னே உயரக்கூடிய காலம்தான் இது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கனவுகள் பலிக்க போகுது. kanni ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் முக்கியமாக மனசுல மிகப்பெரிய ஒரு கோட்டையை கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அந்த கோட்டை நிச்சயமாக இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் உடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலையே உங்களுடைய கனவுகள் பலிக்காம போயிடுமோ அப்படின்றது தான். மிகப்பெரிய அளவில் அந்த கனவுகள் பலிக்கக்கூடிய காலம்தான் இது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், மனசை தளர விட்டுடாதீங்க. மனதில் எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் சுமக்காதீங்க. உங்களால் முடியும் அப்படின்னு முதல்ல நீங்க நம்பணும். அப்படி நம்பும் பொழுது உங்களை ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக உங்களால் ஜெயித்து காட்ட முடியும். மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்குமே இருந்த தடைகள் அத்தனையுமே சுக்கு நூறாக உடைந்து சிதறப்போகுது. இனி உங்களுடைய பாதையில் எந்த விதமான தடைகளுமே இருக்காது. நீங்க நம்பிக்கையோடு எந்த விதமான தொழிலையும் ஆரம்பிக்கலாம். எப்பேற்பட்ட கடினமான முயற்சிகளையும் கையில் எடுக்கலாம். நிச்சயமாக kanni எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே வெற்றியில் தான் முடியும். நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கான காலம் பிறந்தாச்சு. அதாவது வாடகை வீட்டில் தானே இருக்கிறீங்க அப்படின்னு ஏளனமாகவும் கேவலமாகவும் பேசியவர்கள் முன்னிலையில் கால் நிலமாவது கன்னியால் இந்த 2025 வாங்க முடியும். அதில் சிறப்பாக பூமி பூஜையும் போட முடியும். மிகப்பெரிய அளவில் kanni கண்ணீருக்குரிய ராசியாக இது நாள் வரைக்குமே இருந்தது இல்லையா? இனி உங்களுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் இந்த மண்ணில் விழவே விழாது. சந்தோஷமாக இருங்க. அந்த சண்முகநாதனுடைய பரிபூரணமான அருள் கன்னிக்கு கிடைச்சாச்சு. இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போவது அசுரனை அழித்த வேல் அப்படின்றத நீங்க மறக்காம இருங்க. நீங்க சாதிக்க பிறந்தவர்கள் தான். உங்களுடைய காலமும் நேரமும் கொஞ்சம் சரியில்லாம போயிடுச்சு. கடந்த 4 ஆண்டுகளாகவே kanni படாத கஷ்டமே கிடையாது. எல்லா விஷயத்திலையுமே தோல்விகள் தான். அதாவது அடுத்தவர்களுக்கு சுலபமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் kanniக்கு இது நாள் வரைக்குமே பல கஷ்டங்களை அனுபவித்ததற்கு பின்பே நடந்து இருக்கும். அந்த நிலை இனி தொடரவே தொடராது. நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே திருவினையாகும். ரொம்ப நாளா அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? நிலுவையில் இருக்கக்கூடிய அரசு வேலை உங்களை தேடி இந்த 2025 வந்தே தீரும். மிகப்பெரிய அளவில் உங்களால் உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகுது. kanni ராசியில தொழிலில் நஷ்டமடைந்து சொல்லவே மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. சில பேர் தற்கொலை முயற்சியே செய்து விட்டீர்கள். அவர்களுக்கான மறுபிறவி தான் இது. நிச்சயமாக உங்களால் எந்த இடத்துல நீங்க தோற்றீர்களோ அந்த இடத்திலிருந்து மறுபடியும் மீண்டு எழுந்து வெற்றியை அடைய முடியும். நம்பிக்கையோட இருங்க. தயவு செய்து அந்த இறைவன் கொடுத்த உயிரை எடுப்பதற்கு இறைவனுக்கு மட்டுமே தான் உரிமை உள்ளது அப்படின்றத மறக்காம இருங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. நான் அடிச்சு சொல்லுவேன், நம்பிக்கையோட இருங்க. எந்த விதமான கவன சிதறல்களும் இல்லாமல் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்க தலையிடாமல் இருக்கும் பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்துகிட்டே இருக்கும். இனி எந்த விதமான சரிவையும் kanni சந்திக்காது. 2 அடி முன்னே எடுத்து வைத்தால் 10 அடி சறுக்கி தான் இது நாள் வரைக்குமே விழுந்துகிட்டு இருந்தீங்க. அதனாலேயே அடுத்த முயற்சி செய்யவே வேண்டாம். இனி நாம எந்த விதமான கடினமான வேலைகளையும் கையில் எடுக்க வேண்டாம். எதை எடுத்தாலும் தோல்விதான் வரப்போகுதுன்னு ஒரு மன விரக்தியோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அந்த நிலையிலிருந்து நீங்க மாறி மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைய போறீங்க. நிச்சயமாக நம்பிக்கையோடு நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் வெற்றியில் தான் முடியும். திருமணமே ஆகாம இருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல அமோகமாக திருமணம் நடந்தே தீரும். மிகப்பெரிய அளவுல பிரிந்த சொந்தங்கள் உங்களை தேடி வந்தே தீரும். நீங்க இழந்த அத்தனையையும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் அடைய முடியும். செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒன்று தான். கடந்த காலத்தை தயவு செய்து நினைத்து பார்க்காதீங்க. அதில் இருக்கக்கூடியது கண்ணீர்களும் துரோகங்களும் மட்டுமே தான். அதை நினைக்க நினைக்க உங்களால் முன்னேறி செல்லவே முடியாது. நீங்க வாழ்க்கையில் முன்னேறவே கூடாது, அவர்களை விட அதிகமாக பணம் சம்பாதிக்கவே கூடாது அப்படின்னு தான் உங்க கூடவே இருக்கக்கூடியவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணத்திற்கு ஏற்றவாறு நீங்க கடந்த காலத்தை நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் எந்த விதமான லட்சியங்களையும் உங்களால் அடைய முடியாது. அதனால தயவு செய்து இனி உங்களுடைய பார்வை முன்னோக்கி மட்டுமே தான் இருக்கணும். உங்களை ஏளனமாகவும் தரை குறைவாகவும் பேசியவர்கள் முன்னிலையில் நீங்க வாழ்க்கையில் உயர்ந்தே தீருவீர்கள் அப்படின்றத அவர்களுக்கு செயல்கள் மூலமாக காட்டுங்க. இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்தது எது அப்படின்னா செயல்தான். நீங்க சாதிப்பதற்கு முன்பே வெற்றியை கொண்டாடாதீங்க. அந்த குணம் உங்களுக்கு நிறைய இருக்கு. காரணம் என்னன்னா மனசுல எதையுமே மறைச்சு வச்சுக்க தெரியாது. அதனால் வந்த வினைதான் இத்தனை நாள் நீங்க அனுபவித்த கஷ்டங்களுமே. இனி எந்த விதமான விஷயத்தை நீங்க ஆரம்பிப்பதாக இருந்தாலும் அந்த காரியம் கை கூடும் வரை எவரிடமுமே சொல்லாமல் இருங்க. இரத்த பந்தமாகவே இருந்தாலும் முக்கியமாக சகோதர சகோதரிகளிடம் எந்த விதமான உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை நீங்க பகிராமல் இருப்பது மாபெரும் நன்மையை உங்களுக்கு அளிக்கும். கண் திருஷ்டிகளுக்கும் பொறாமைகளுக்கும் நடுவுல தான் kanni rasi தினம் தினம் எதிர்நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. உங்களை யாராவது எதிர்க்கு எதிராக நின்று உங்களை எதிர்த்தால் அவர்களை நீங்க வீழ்த்தி விடுவீர்கள். பொறாமை வாய்ந்த எண்ணங்களோடு உங்களை அடிக்கும் பட்சத்தில் அந்த எண்ணங்களோடு உங்களால் எந்த விதமான போரையும் செய்ய இயலாது. ஏன்னா உங்களுக்கே தெரியாம பல பேர் நீங்க அழியணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நீங்க அவர்கள்கிட்டயே தெரியாம வெள்ளந்தியாக எல்லா விஷயத்தையும் பகிரும் பொழுது உங்களின் நெஞ்சில் எந்த விதமான ஈட்டியும் பாயாது, முதுகில் 1000 ஈட்டி பாயும். kanni ராசிக்கு வாழ்க்கையில் யாருமே துணையாக நிற்க மாட்டாங்க. ஆபத்தில் இருக்கும் பொழுது யாருமே ஓடோடி வந்து உதவி செய்யவே மாட்டாங்க. உங்களை அதல பாதாளத்தில் தள்ளி விடுவதற்கு 1000 கரங்கள் சேருமே தவிர அந்த பள்ளத்திலிருந்து உங்களை மேலே தூக்கி விடுவதற்கு ஒரே ஒரு கரம் கூட இந்த ஜகத்தில் இல்லை. அதுதான் உண்மை. இந்த கடினமான உண்மையை நீங்க ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தான் வாழ்க்கையில் வளர முடியும். உங்களுக்கு அந்த பரமேஸ்வரனுடைய மைந்தன் சண்முகநாதனுடைய வேல் பக்க பலமாக இருக்கு. வேலும் மயிலும் உறுதுணையாக இருக்கும் பட்சத்தில் இனி மனிதர்களுடைய துணை உங்களுக்கு தேவையில்லை. திடகார்த்தமான மனதோடு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் நீங்க வெற்றி பெறுவீர்கள் அப்படின்ற நம்பிக்கையோடு முன்னேறி செல்லுங்கள். மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் kanni உச்சத்தை அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இனி அனைவரும் தூங்கிய பின்பு பூஜை அறைக்கு சென்று கதறி கதறி நீங்க அழுவதை நிறுத்துங்கள். நீங்க இது நாள் வரைக்குமே சிந்திய கண்ணீர்கள் அத்தனையுமே வைரங்களாக ஜொலிக்க தொடங்கிவிட்டது. இனி உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். kanni ராசியை பற்றி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.